தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு ஆண்டு முழுக்க முழுக்க அவங்க வாழ்க்கையில ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்ல ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல்வாதிக்கு கண்டம் ஏற்பட போகிறது. தேசிய கொள்கை அப்படின்னு எடுத்து பார்த்தா கண்டிப்பாக அது ஹிந்தி கற்றுக்கக்கூடிய நிலைமைகள் வரும். அதனால கல்வி ஆண்டுல மாற்றங்கள் ஊர்ஜிதம் கண்டிப்பாக நடக்கும். செவ்வாய் என்றால் இப்போ ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நீச்சத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயாக இருக்கிறதுனால ஜப்பானில் வந்து சுனாமி வரக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அது மழை பெய்யும், மழை வந்து நல்லா பொழியும், ஆனால் அதை யூஸ் பண்ணுற நிலைமையில் நம்ம இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரடி பார்வையாக சனி சூரியனை பார்ப்பார். அப்போ கண்டிப்பாக மழை உண்டு, வெள்ளம் உண்டு, பூகம்பங்கள் உண்டு. இந்த வருஷம் மட்டும் 38% தங்க விலை ஏறுங்கிறது தான் உண்மையான விஷயமேம்மா.
Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு கிருத்திகாவின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025. இந்த பலன்களை நம்மளோட கணித்து வழங்குவதற்காக நம்மளோட பிரபல ஜோதிடர் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கங்க சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க கிருத்தி?
நமஸ்காரங்க சார். நல்லா இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா சார்?
காட்ஸ் கிரேஸ், நல்லா இருக்கம்மா.
இப்போ சமீபமாக உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். பட் என்னதான் உடல்நிலை சரியில்லைனாலும் நீங்களோட தின ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் தொகுத்து வழங்கிட்டு இருக்கீங்க. நம்மளோட நேயர்கள்ட்ட பேரார்வம் வந்துட்டு இருக்குங்க சார்.
தெய்வ அனுகிரகம், அவ்வளோதான்.
நன்றிங்க சார். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் sir.
Thank you, wish the same. நம்ம நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஸ்வாவசு ஆண்டில் உங்களுடைய வீட்டில் ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட சந்தோஷம் எப்பவுமே இருக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன்.
என்னதான் நம்ம ஆங்கில புத்தாண்டு கொண்டாடினாலும் நமக்கே நம்ம உரித்தானது, தமிழருக்கு உரித்தானது சித்திரை 1. இந்த தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்னங்க சார்?
அதாவது முதல் விஷயம் என்னன்னு பார்த்துக்கணும். அதாவது விஸ்வாவசு ஆண்டு பிறக்கக்கூடிய நாழிகைன்னு பார்த்தோம்னா 14ஆம் தேதி காத்தால 3:25 கரெக்டாக அந்த டைமில் தான் இந்த ஒரு புதிய ஒரு ஆண்டு பிறக்க போகுது, புதிய ஆண்டு ஆரம்பிக்க போகிறது. அப்படி பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு விஸ்வாவசு ஆண்டு தொடங்குகிறது. கும்ப லக்னமாக விழுகிறது. இதில் விஸ்வாவசு அப்படிங்கக்கூடிய அந்த அர்த்தம், அந்த பெயரியல் ஸ்தானத்தை வந்து அர்த்தம் பிரிச்சோன்னா விஸ்வம் அப்படின்னா செவ்வாயுடைய ஆதிக்கமும், வசு அப்படின்னா லைட்டை குறிக்குது பேசிக்கலாம். அதனால எல்லாருக்குமே ஒரு நல்ல வெளிச்சமாக இருக்க வேண்டும். செவ்வாயுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜாதகத்துடைய பிராப்தம் அந்த டைமில் எடுத்து போடக்கூடிய கணிதமும் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் தான், செவ்வாயுடைய பார்வையில் தான் நட்சத்திரமும் விடுகிறது, கும்ப லக்னமும் விழுகிறது. அதனால் கண்டிப்பாக நிறைய இடங்களில் நம்ம எதிர்பார்க்காத அசம்பாவிதம், பூகம்பம், நிலநடுக்கம், ஃபயர் ஆக்சிடென்ட்டு, சுனாமி, ஃப்ளட்ஸ், இந்த மாதிரி பல இடங்கள்ல பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஒரு வருஷமுமே இது இருக்கும். இது தனி மனிதனுடைய ஜாதகம் நன்னா இருக்கிற பட்சத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதோட ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் இந்த ஒரு வருடம் ஆரம்பிக்கும் பொழுது சேருகிறது. அதில் நீச்ச பங்க ராஜயோகம் அடைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிரன், அதுக்கப்புறம் சனி, ராகு, இது எல்லாமே போய் மீனத்தில் போய் உட்காரப்போகுது. இப்போ மீனத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் உட்காருது நன்மையா அப்படின்னு கேட்டால் கடுமையான தீமை, அது தோஷம். அப்போ அந்த தோஷம் நம்ம வந்து கழியணும்.
சார், இதுக்கான பரிகாரங்கள்லாம்?
கரெக்ட். அதாவது இந்த மாதிரி தோஷங்கள் நமக்கு ஏற்படும் பொழுது நம்ம என்ன பண்ணால் இந்த விஸ்வாவசு ஆண்டில் இந்த ஒரு பிராப்தம், இந்த ஒரு பிரச்சனை குறையும் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் எந்திரிச்சோன்னா கரெக்டாக 4:30 மணிக்குள்ளே எந்திரிச்சிடணும், 4:45க்குள்ளே குளிச்சிடணும். எந்திரிச்சோன்னா குளிச்சோன்னா ஜம்முன்னு போய் காஃபி சாப்பிட்லான்னு மனசு தோணும், ஆனால் சாப்பிடக்கூடாது. இதுக்கு என்ன பரிகாரம்னு பார்த்தா மெயின் வின், அதாவது நம்ம வேப்பன் தலையோட கொழுந்து, அதுக்கப்புறம் வெல்லம், இது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி சின்ன சின்னதாக லேகியம் மாதிரி பண்ணி அதை சாப்பிட்றணும். அது சாப்பிடும் பொழுது வேப்பன் தலைங்கிறது சனியுடைய தன்மையாகவும், வெல்லம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சூரியனுடைய தன்மையாகவும் எடுத்துக்கொள்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எது இருந்தாலும் சரி, சாட்சாத் அந்த சூரிய நாராயண பெருமாள் அதை தீர்க்கணும். ஒளியாக இருக்கக்கூடிய வசு விஸ்வத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை நிவர்த்தி செய்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பரிகாரம். ரெண்டாவது, எந்திரிச்சோன்னா நமக்கெல்லாம் என்ன பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, போய் கண்ணாடி முன்னிட்டு நின்றுட்டு சூப்பராக தலை வீசிட்டு வாரின்ட்டு அதுக்கப்புறம் போவோம். இங்கே என்னென்னா ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னா கண்ணாடியை பார்க்கக்கூடாது. இந்த வருஷத்துடைய இந்த கெடு பலன்கள் இருக்கிறதுனால நம்ம கண்ணாடியை பார்க்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம பண்ண வேண்டியது, எந்திரிச்சோன்னா ஒரு கையில் சின்ன ஒரு தட்டு நிறைய நீங்கள் நெய் ஊற்றிக்கணும். அந்த நெய்யில் நம்மளுடைய முகத்தை பார்க்கணும். அது அப்படி முகத்தை பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகிறது. இதுதான் நம்ம ஒரு ஒரு வீட்லேயுமே செய்யக்கூடிய ஒரு சம்பிரதாயம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நம்ம நியூ இயர் பலனை வந்து நம்ம நியூ இயர் புத்தாண்டு கோயில் போகிறாங்களே, நியூ இயர் புத்தாண்டு கோவில் போகிறீங்களோ இல்லை பெட்ஷீட் போட்டு தூங்குறீங்களோ அது சம்மந்தம் கிடையாது. ஆனால் ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு காலையில் 4:45க்கு இதை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு கோயில் போகலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம், பெருமாள் கோயிலுக்கு போகலாம், ஈஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். இன்றைக்கி தான் நம்ம கோவிலுக்கே போகணும். அப்படி கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு ஆண்டு முழுக்க முழுக்க அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு தடை இருக்காது, தாமதம் இருக்காது, பிரச்சனைகள் சந்திக்க மாட்டாங்க, தெய்வ அனுகிரகம் முழுக்க முழுக்க இருக்கும்.
2025 தமிழ் புத்தாண்டோட கிரக நிலை எப்படி இருக்குங்க சார்?
அதாவது இந்த கிரக நிலைகளை வந்து நம்ம கணிக்கக்கூடிய நிலைமைகளை தான் இந்த பஞ்சாங்கங்கள் பார்த்து நம்ம சொல்கிறோம். அதில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் நிற்கிறாரு ஆரம்பத்திலேயே. ஏன்னா 3:25க்கு தான் அந்த பெயர்ச்சிங்கிறது நம்ம இந்த ஆண்டு பிறக்கிறது. அதுக்கப்புறம் முக்கியமான கிரகங்கள் எல்லாமே வந்து மீனத்தில் போய் கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் அணிவகிக்கிறது. அதுக்கப்புறம் மேஷத்தில் சூரியன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலைமைகளில் நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய செவ்வாய் Kadagam த்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுருமா. இப்போதைக்கு ராகு அங்கே தான் இருக்காரு, கேது Kanni யில் தான் இருக்கார். இது கிரக நிலையுடைய ஒரு சுழற்சி.
இந்த தமிழ் புத்தாண்டுல 2025க்கு அப்புறம் இந்த அரசியல் களம்ன்றது எப்படி இருக்குங்க சார்?
அரசியல் களம்னு நம்ம மேல்கூட்டமாக பார்க்கும்பொழுது தனி மனிதனுடைய ஜாதகம் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ வந்து ஏதோ ஒரு தலைவர் எடுத்துக்கோங்க, முதலமைச்சருடைய ஜாதகம் முதன்மையானது, அதுக்கப்புறம் வந்து துணை முதலமைச்சருடைய ஜாதகம் முதன்மையானது, அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகம் முதன்மையானது, அதுக்கப்புறம் லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுடைய ஜாதகம் நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஜாதகம் நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் விஜய் அவங்க ஜாதகம் நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வரிசைப்படுத்தலாமே தவிர தனி மனிதனுடைய ஜாதகம் பார்க்கும்பொழுது ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியும். ஆனால் இன் ரியாலிட்டி என்ன பார்த்தா எப்போல்லாம் அந்த சூரியனும் கேதுவும் இணைகிறதோ, இப்போ இல்லை, ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல்வாதிக்கு கண்டம் ஏற்பட போகிறது. சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம், நாகப்பட்டினம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம், இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பெயரில் ஒரு சட்ட சிக்கல்கள் ஏற்பட போகிறது, சட்டத்தில் போய் மாட்ட போகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெயினாக ஒரிசாவுடைய மாகாணம், அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மூலியமாக அவங்களுடைய ஹெல்த்துக்கும் பிரச்சனை வரலாம், சில பேர் கண்டங்கள் கூட ஏற்படலாம், தீ விபத்துக்கள், அதனால் வந்து அவங்களுடைய அரசியல் களமே மாறலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். வரக்கூடிய ஜூலை மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய, மாநிலத்தின் பொறுப்பில் இருக்கக்கூடிய, தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மாறக்கூடிய சான்ஸ் இருக்குது, மத்திய துறைக்கு மாறக்கூடிய சான்ஸ் இருக்குது, ஒரு பெரிய போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது எல்லாமே நமக்கு இந்த ஆண்டு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். விஸ்வாவசு ஆண்டுடன் இறுதி பகுதி, அதாவது பிப்ரவரி மார்ச் மாதத்தில் பார்க்கும் பொழுது முக்கியமான முதன்மையாக இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கண்டிப்பாக உயிர் கண்டமே இருக்குன்னு சொல்லி நம்ம விஸ்வாவசு ஆண்டில் கண்டிப்பாக அதில் தெரியுது.
ஸோ இந்த கல்வி ஆண்டுக்கு வந்து ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
சரி, கல்வி ஆண்டுன்னு பார்க்கும்பொழுது மெயினாக எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிறது தான் இப்போ சுச்சுவேஷன். அதாவது உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மூணாவது மொழிக்கு வேணுமான்னு கேட்டால் நான் எஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, இங்கேருந்து கிளம்பி இந்த ஆந்திரா பார்டர் சித்தூர் கிராஸ் பண்ணால் தெலுங்கு தெரியலனா உங்களை மதிக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு தமிழ் தெரியும், ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த ஹிந்திங்கிறது கண்டிப்பாக கற்றுக்கணும். நீங்கள் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறீங்களோ சான்ஸ்கிரிட் கற்றுங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் தேசிய கொள்கை அப்படின்னு எடுத்து பார்த்தா கண்டிப்பாக அது ஹிந்தி கற்றுக்கக்கூடிய நிலைமைகள் வரும். அதனால் கல்வி ஆண்டில் மாற்றங்கள் ஊர்ஜிதம் கண்டிப்பாக நடக்கும். அது மக்களுக்கு இலகுவாக இருக்கக்கூடிய கல்வி திட்டமாக இருக்கும். அது வரக்கூடிய ஆகஸ்டில் தான் முதன்மையான மாற்றம் ஏற்பட போகிறது.
2025 அப்படின்றதே அதோட கூட்டுத்தொகை 9 வருது.
கரெக்ட்.
9 அப்படின்றாலே மாபெரும் சக்தி அப்படின்றத நம்ம இந்த 2025 நம்ம எதிர்பார்க்கலாமா?
2025 நீங்கள் சொன்ன மாதிரி நியூமராலஜி பேஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அது 9ன்னு வருது. 9ங்கிறது செவ்வாயுடைய ஆதிக்கம். விஸ்வாவசுங்கிற ஆண்டுக்கான பெயரில் விஸ்வம் அப்படின்னு சொன்னாவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் நம்ம சொல்வோம். விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபா அப்படின்னு சொல்லுவார். அதுலேயே விஸ்வம்னு சொல்றது உலகம் அப்படின்னு காட்டும். அந்த உலகம்னு சொன்னாவே செவ்வாயம், செவ்வாயுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லி காட்டுது.
அதே மாதிரி இந்த கிரகத்துடைய சூக்ஷமத்தை பார்க்கும் பொழுதும் செவ்வாயுடைய பார்வை தான் சந்திரன் மேலே விடுகிறது. அதே செவ்வாயின் பார்வையில் தான் வந்து நம்மளுடைய முக்கியமானது லக்னமும் விடுகிறது. அதனால் இந்த ஆண்டு எல்லாருமே வழிபடக்கூடிய தெய்வமாக பூவராக சுவாமி இருக்கிறார். ஏன்னா செவ்வாயுடைய தன்மை, செவ்வாயுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறது. செவ்வாய் என்றால் நிலநடுக்கம், செவ்வாய் என்றால் பூகோளத்தில் நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். செவ்வாய் என்றால் இப்போ ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நீச்சத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயாக இருக்கிறதுனால ஜப்பானில் வந்து சுனாமி வரக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த அறிவிப்புகள்லாம் நம்ம கேள்விப்பட்டுருக்கோம். ஸோ அதோடைய வாய்ப்புகள் பிரச்சனை வரக்கூடாதுன்னா இந்த பூவராக சுவாமி வழிபாடு செய்ய செய்ய எல்லார் வீட்லேயுமே ஒரு பூவராக சுவாமியோடைய படத்தை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். டெய்லியும் வந்து நெய் தீபம் ஏற்ற ஏற்ற இந்த ஆண்டு அத்தனை பேருக்கும் நல்லாயிருக்கும். இந்த செவ்வாயுடைய கேட்டகரிக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இந்த இந்த விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லலாம். மெயினாக செவ்வாய்னா ஆண்மகன், செவ்வாய் என்றால் உங்களுடைய மைத்துனன், காதலன் அல்லது உங்களுடைய கணவர், இது எல்லாமே செவ்வாயுடைய தன்மையை குறிக்கும். அதே மாதிரி கிச்சனில் இருக்கக்கூடிய ஃபயரே செவ்வாயை தான் குறிக்கும். கனரகம் அப்படின்னு சொன்னால் அது செவ்வாயை குறிக்கும். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு இந்த பூகோளத்தில் ஒரு மாற்றத்தை காணக்கூடிய நிலைமைகள்ல இருக்க போகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் பூவராக சுவாமியை வந்து ஒரு ஒரு வீட்லேயுமே கண்டிப்பாக தவமிருந்து வணங்கி நெய் விளக்கு ஏற்றி ஒரு நைவேத்தியம் போட்டு வணங்குவது மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குமா.
ஸோ இதோட வழிபாடு முறைன்றதை நான் படம் வச்சு விளக்கு ஏற்றினாவே போதும்.
அதே போதுமா நெய் விளக்கு ஏற்றுறது. அது நார்மலாக என்ன சொல்லுவோம்னா நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் அதுக்கு நிறைய வேல்யூ இருக்கும்னு சொல்லுவோம். பிரம்ம முகூர்த்தம்னு நான் சொல்கிறது காலைல 3 மணிக்கு எந்திரிக்க சொல்ல மாட்டேன் நான். 4:20லேருந்து 5:10க்குள்ளே சூரிய உதயத்துக்கு சரியாக ஒரு 45 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து பண்ணிங்கனாவே அது பயங்கரமான வேல்யூ இருக்கும். ஒரு நாள் பண்ணால் பத்தாது. நீங்கள் பண்ணணுன்னு தீட்சை எடுத்துக்கணுன்னா மினிமம் 48 டேஸ், அது ஒரு மண்டலம். அப்படி நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.
ஸோ இந்த செப்டம்பர் எண்டுக்கு அப்புறம் இந்த மழை பொழிவுகள்லாம் எப்படி இருக்கும்?
இந்த வருஷத்துடைய வெண்பால வந்து 5 விஷயங்களை பற்றி கண்டிப்பாக பேசியிருக்காங்க. விஸ்வாவசு ஆண்டிற்கு நம்முடைய ரிஷி முனிகள் வந்து நிறையா வெண்பாக்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் முக்கியமாக அஞ்சாவது வந்து மழை சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் பேசுகிறாங்க. அது மழை பெய்யும், மழை வந்து நல்லா பொழியும், ஆனால் அதை யூஸ் பண்ணுற நிலைமையில் நம்ம இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மழையினால் தாக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு அது நம்மளால் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாதுங்கிறது தான் உண்மை.
அக்ரிகல்ச்சர் தான் ஒரு பேக் போன் ஆஃப் எக்கனாமி அப்படின்றத சொல்கிறோம். இந்த விவசாயிங்களுக்கு என்ன மாதிரி இருக்குங்க சார் நம்மளுக்கு?
அது ரெண்டாவது விஷயம். அதாவது என்ன, விவசாயம் முக்கியத்துவம் கரெக்டு. இந்த வெண்பால இருக்கக்கூடிய ரெண்டாவது பாயிண்டே பார்த்தீங்கன்னா தானிய நாசகா அப்படின்னு சொல்கிறாங்க. தானியங்கள் கண்டிப்பாக நாசமாகும் அப்படிங்கிறதும் இந்த வெண்பால ரொம்ப முக்கியமாக குறிப்பிடுறாங்க. அப்போ எந்த தானியங்கள்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னா ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய தானியங்கள், அப்படின்னா என்ன? பார்லி நல்லாயிருக்கும், கோதுமை நல்லாயிருக்கும், மக்காச்சோளத்தோடைய ஸ்தானமும் நல்லாயிருக்கு, மில்லட்ஸ் பேசிக்கலாக நல்லா இருக்குது, இதில் பருப்பு வகைகள்லாம் நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் தானியங்கள் நம்மளுடைய விவசாயிகள் எடுத்து பண்ணும் பொழுது கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, ஜாதகத்தின் பிரகாரம் செவ்வாயும் சந்திரனும் நல்லா அமைஞ்சாவே அவங்க அக்ரிகல்ச்சரில் பெரிய பிளேஸ்மெண்ட்டில் பண்ணலாம். சின்னதாக ஆரம்பித்து பெரிய அளவுக்கும் வர முடியும். ஸோ அதெல்லாம் இந்த ஒரு ஆதிக்க, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்கத்தை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும்.
சார், இந்த நவம்பர் டிசம்பர் வந்துட்டாவே சென்னை அந்த திருநெல்வேலி மாவட்டங்களில் மழை அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பயமாகவே காணப்பட்டுருக்காங்க சார். இதனால இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்துல மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்காங்க சார்?
ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். நவம்பர் டிசம்பர்னு பார்த்தா கிட்டத்தட்ட மார்கழி மாதம் வந்துடும். மார்கழி மாதத்தில் சூரியன் எங்கே இருப்பார்னு கேட்டால் உங்களுக்கு தனுசுல சூரியன் இருப்பார். இப்போ சனி எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா சனி போய் கரெக்டாக மீனத்தில் உட்காந்துருக்கார். நேரடி பார்வையாக சனி சூரியனை பார்ப்பார். அப்போ கண்டிப்பாக மழை உண்டு, வெள்ளம் உண்டு, பூகம்பங்கள் உண்டு. சென்னை மட்டும்னு ஸ்பெசிஃபிக்காக நம்ம பிளான் பண்ணாலும் அதுக்கும் உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா சென்னையை குறிக்கக்கூடிய இடம் பேசிக்கலாக ரிஷபத்தை குறிக்கும். சனி நேரடி பார்வையாக ரிஷபத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக சென்னையில் தான் அதிகப்படியான மழை பெய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் சேஃப்டிலாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். உணவுத்துறைகளுடைய சேஃப்டி அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய நிலைமைகள். அதே மாதிரி பணப்புழக்கத்தில் கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். திருடர்களுடைய பயம் இருக்கும். இதெல்லாமே சென்னை வாசிகளுக்கும், அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், நாகர்கோவில் மாவட்டம் இதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த சைடு கொங்கு மண்டலம் ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய ஒரு நிலைமைகளில் இன் ஜென்ரலாகவே இருக்காங்கம்மா.
சார், பெண்களோட எல்லாரோட எதிர்பார்ப்பே என்னன்னா இந்த வருஷமா தங்கத்தோட விலை குறையுமா?
அதாவது எதிர்பார்ப்பெல்லாம் கரெக்டு தான். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டும் 38% தங்க விலை ஏறுங்கிறது தான் உண்மையான விஷயமேம்மா. போன வருஷம் நம்ம வந்து வேற ஒரு முக்கியமான சேனலில் பேசும்பொழுது நம்ம சொல்லியிருந்தோம், சைனா வந்து கம்ப்ளீட்டாக திவால் ஆகும், சைனாவுடைய பைசா ரேட்டே வந்து டோட்டலாக கீழே விழுந்துடும். நீங்கள் நேற்று காலையில் நியூஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு ஆல்மோஸ்ட் 150% டேக்ஸு சைனா மேலே போட்டிருக்காரு. 150% டேக்ஸு சைனா மேலே போட்டால் ஆட்டோமேட்டிக்காக சைனாவுடைய எக்கானமி என்ன ஆகும், சைனாவுடைய கரன்சி ரேட் என்ன ஆகும், அந்த யுவானுடைய டோட்டல் ப்ரைஸிங் என்ன ஆகும், அப்படியே நம்ம என்ன ப்ரிடிக்ட் பண்ணுறோமோ அது அந்த மாதிரி தான் ஆக்சுவலாக நடந்துகிட்ருக்கு. இது நான் சொல்கிறது கிடையாது, பஞ்சாங்கங்களில் பெரியவங்களாம் நிறையா சொல்லி வச்சுட்டு போகிறத நம்ம ஜஸ்ட் எடுத்து அப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி தான் இந்த அப்ளிகேட்டிவ் சயின்ஸில் குரு எப்பெல்லாம் புதனுடைய வீட்டுக்கு போகிறதோ கோல்டு பாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, செக்யூர்ட் பாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதோட ரேட்டு பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். அதை வச்சு கணக்கு போடும்பொழுது நிறைய இடங்களில் நம்ம பார்த்து கணிக்கும் பொழுது சராசரியாக 35% 38% வரைக்கும் கோல்டோட ரேட் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.